காத்து எப்படி பறந்திருக்குதோ இதே போல சலாத்தை பறத்துங்கோ. வார்த்தை இப்படித்தான், அஃஷு salam, அஃஷு salam. சலாத்தை சொல்லும் போது அவர் சொல்லல, சொல்லுவாங்க salam சொல்லும் போது வார்த்தை சொல்லல, சொல்லுவாங்க அஃஷு salam, சலாத்தை பரத்துங்கோ. காத்து எப்படி பறந்திருக்குதோ இதே போல எல்லாருக்கும் salam சொல்லுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும், அஸ்ஸலாமு அலைக்கும், அஸ்ஸலாமு அலைக்கும். சுப்ஹானல்லாஹ். காலையிலும் salam, மாலையிலும் salam, மையத்தூட்டிலும் salam, எல்லா இடத்திலையும் salam, எல்லா இடத்திலையும் salam, எல்லா இடத்திலையும் salam, எல்லாருக்கும் salam. சுவர்க்கத்திலேயும் salam. இல்லா கீலன் சலாமன் சலாமா. மலக்குமார்கள் salam சொல்லுவாங்க. வஸீகல்லதீன தகவ் ரப்பஹும் இலல் ஜன்னத்தி ஸுமரா ஹத்தா இதா ஜாஊஹா வஃபுத்திஹத் அப்வாபுஹா வகால லஹும் ஹஸனத்துஹா சலாமுன் அலைக்கும். சுப்ஹானல்லாஹ், சலாமுன் அலைக்கும். நல்ல மனிதர்கள் உலகத்தில் கொஞ்சம் கஷ்டப்பட்டுட்டு, கொஞ்சம் தியாகம் செஞ்சுட்டு, சில கஷ்டங்களை பொறுத்து கொண்டுட்டு, சில கஷ்டங்களை சகித்து கொண்டுட்டு நல்ல மக்கள் மௌத்தாகும் பொழுது சக்கராத்துல வச்சு மலக்குமார் சொல்லுவாங்க, சலாமுன் அலைக்கும் பிமா சபர்தும், உங்களோட பொறுமைக்கு அல்லாஹ் உங்களுக்கு salam சொல்லிவிட்டான். salam. வாழ்க்கையில சலாத்தை பரத்துங்கோ. வீட்டுக்குள்ள போத்தே salam சொல்லி கொண்டு போங்க, அஸ்ஸலாமு அலைக்கும் சத்தமா. வீட்டுக்குள்ள என்ன டிங் டாங் தான் இன்றைக்கு, என்ன இருக்குது டிங் டாங். சிலாக்கள் சொல்லுவாங்க வீட்டுக்குள்ள வரத்தே சத்தம் என்னன்னு சொன்னா, எங்க ஹஸ்பண்ட் வீட்டுக்குள்ள வரத்தே போனோட தான் வருவாரு. சத்தம் டெலிபோன் பேசுற சத்தம் கேட்டா அல்ல மணி என்ன செய்யுது, ஆள் வார ரோட்டுக்கு டெலிபோனோட தான் வருவாரு. இல்ல அஸ்ஸலாமு அலைக்கும் எந்த அளவுக்கு salam சொல்லுவாங்கண்டா ஹதீஸ்ல வந்திருக்கு, தூங்குற ஆள் எழும்பவும் மாட்டாரு, விழித்திருக்கிறாளே கேட்டுவிடும். முழிச்சிரா இருக்கிற ஆளுக்கு salam கேட்கும், தூங்குற ஆளுக்கு என்ன செய்ய மாட்டாது, விழிப்பு வரவும் மாட்டாது. அந்த அளவுக்கு சத்தம், நடுத்தரமான சத்தம். அஸ்ஸலாமு அலைக்கும். வீட்டுக்குள்ள போத்த salam சொல்லிக் கொண்டு போறது. salam என்ற பழக்கத்தை உருவாக்குங்க. இன்றைக்கு உம்மத்தில் அல்லாஹ் எங்களை மன்னிக்கட்டும். இன்னைக்கு salam என்றது இயக்கமாக மாறி, கட்சியாக மாறி, ஜமாத்தாக மாறி, ஜமாத்து ஜமாத்துக்கு salam, இயக்கம் இயக்கத்துக்கு salam, அவங்க இவங்களுக்கு salam என்ற அமைப்பாகிவிட்டது. salam முஸ்லீம்களுக்கு இல்லாமல் போயிட்டது. எங்கட salam மையத்தூட்டுக்கும் சரி, எங்கட salam கல்யாண வீட்டுக்கும் சரி. நான் ஒரு நாள் லிஃப்ட்ல இறங்குறேன், லிஃப்டே காத்து கொண்டிருக்கிறேன், லிஃப்ட் இல்லை, கரண்ட் பவர் கட் ஆகிட்டது. அப்ப கீழுக்கு படியில் இறங்கணும் சுபுகு பள்ளி போறதுக்கு. அப்ப ஒருத்தர் விலகி கொண்டிருக்கல, வளமையா ஒருத்தரை சந்திச்சா அவர் எப்பயுமே குட் மார்னிங்னு சொல்லுவார். அவரும் இறங்குவார் வாக் போறதுக்கு. பெரும்பாலும் அந்த டைமுக்கு நாங்கள் மீட் பண்ணுவோம். நான் அவருக்கு சொன்னேன், அவருக்கு நான் அன்றைக்கு முந்தி கொண்டேன் குட் மார்னிங் அவருக்கு சொன்னேன். ஒரு கிறிஸ்தவால். அவர் சொன்னார், என்ன குட் அப்பா இன்றைக்கு, இன்றைக்கு என்ன குட், பவர் கட் சுபகலே.
எங்கட salam எல்லாத்திலையும் பொருந்தும் பாப்பா. மையத்தோட்டுக்கு salam சொல்லும் வைத்து ஒரு ஆள் ஒருத்தர் மவுத்து, நாங்க காலில் போனோம், அங்க வைத்து மையத்தோட்டு என்ன சொல்ற, குட் மார்னிங் சொல்லவா, குட் ஆஃப்டர்நூன் சொல்லவா? அவருக்கு என்ன குட் இன்றைக்கு வாப்பா மௌத்தாய்க்குள்ள. எங்கட salam எல்லாத்துக்கும் பொருந்தும். இப்ப நீங்க ஒருத்தர் கனடாவுக்கு கால் போட்டு ஒரு கம்பெனி பேச போறீங்க, எப்படி ஆரம்பிப்பீங்க? குட் மார்னிங் சொல்லுவீங்களா, குட் ஈவினிங் சொல்லுவீங்களா? இப்ப அமெரிக்கா பேசணும், இப்ப என்ன சொல்ல சொல்லுங்க? குட் மார்னிங் சொல்றா, குட் ஈவினிங் சொல்றா. இப்ப இப்ப அங்க காலையில எட்டரை மணி, இப்ப அங்க காலையில எட்டரை மணி எங்க யூஎஸ்ல. இப்ப நீங்க அவரே கால் போட்டு குட் மார்னிங் சொல்றீங்களா, குட் ஈவினிங் சொல்ல போறீங்களா? சுப்ஹானல்லாஹ், கன்ஃபியூஸ். எங்கட salam தூங்கிக் கொண்டிருக்கும் சொல்லிடும். மௌத்தாகி கபர்ல இருக்கிற ஒருத்தர், அவருக்கு போய் அஸ்ஸலாமு அலைக்கும் யா தார கௌமில் முஃமினீன், உங்களுக்கு salam உண்டாகட்டும், உங்களுக்கு salam உண்டாகட்டும். மௌத்தா ஹயாத்தோட உள்ளாக்களுக்கு மட்டுமல்ல, யாருக்கு? மௌத்தானாக்களுக்கும். அஸ்ஸலாமு அலைக்கும் யா தார கௌமில் முஃமினீன், எல்லாருக்கும் salam. உலகத்திலேயும் salam, கபிரிஸ்தானிலே salam, சுவர்க்கத்திலேயும் salam. சுப அல்லாஹ்வும் salam சொல்லுவான். சலாமுன் அலைக்கும், சலாமுன் அலைக்கும், உங்களுக்கு salam உண்டாகட்டும். salam, சலாத்தை பரத்துங்கோ. கணவனுக்கு salam சொல்லுங்கோ, மனைவிக்கு salam சொல்லுங்கோ, பிள்ளைகளுக்கு salam சொல்லுங்கோ, வாப்பக்கு salam சொல்லுங்கோ, பெரியவங்களுக்கு salam சொல்லுங்கோ, சின்னாக்களுக்கு salam சொல்லுங்கோ, ஷேகிட்ட போத்த salam சொல்லுங்கோ, ஷேகும் salam சொல்லட்டும். சஹாபா.